ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையை இறுக பிடித்து அன்பால் கட்டி போட்டிருக்கும் அந்த ஒரு நபர் உன்னிடம் வர இப்போது துடித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதாய் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதற்கு உன்னையே நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எதையும் கண்டு அச்சம் கொள்ளக்கூடாது தங்கமே. சிறு தோல்விகள் வந்தாலும் சோர்ந்துவிடக் கூடாது. முயற்சி ஒன்றே உன் வெற்றியின் படிக்கட்டு. தொடர்ந்து முயற்சி செய். நல்ல எண்ணத்தோடும் நல்ல சிந்தனையோடும் தன்னம்பிக்கையோடும் துணிந்து செயல்படு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். இப்போது உன் துணையை அன்பால் கட்டி போட்டிருக்கும் அந்த நபர் உன்னிடமே வர துடித்து கொண்டு இருக்கின்றார். உன் துணையும் இப்பொழுது உன்னிடம் வர தயாராகி கொண்டு இருக்கின்றார் தங்கமே. தான் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து உன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு உன்னிடம் கேட்கப் போகின்றார். இத்தனை நாட்களாக நான் அறியாமல் செய்த தவறினால் மிகுந்த தண்டனையை அனுபவித்து விட்டேன். இனி ஒரு நொடியும் கூட உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்று கூறி உன்னிடம் வர போகின்றார் தங்கமே. உன்னை அன்பால் அரவணைப்பால் அவர் இப்பொழுது உனது நேசத்தையும் அன்பையும் எதிர்பார்க்கின்றார். வாழ்க்கையில் எல்லாமே கைவிட்டு போகிறதே என கவலைப்படாதே. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். இலைகள் அனைத்தும் முதிர்ந்து பின்தான் மரம் மீண்டும் துளிர்விடுகின்றது. உன் வாழ்க்கையிலும் வசந்த காலம் தொடங்கப் போகின்றது. நம்பிக்கையோடு பொறுத்திரு தங்கமே. நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய சிந்தனைகளை சிதறவிடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி. உன் எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கு. நீ தொடங்கும் செயல்கள் அனைத்தும் கைகூடும். உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே தங்கமே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உன்னுடைய உழைப்பு என்றும் வீண் போகாது.
சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி, கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாய் நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். நான் இருக்கையில் நிச்சயம் உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைத்து விடுவேன். இனி எந்த ஒரு நபராலும் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாதபடி அன்பால் இருவரும் இணைந்து வாழ்வீர்கள். நான் வாழ வைப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.